மீண்டும் சன் டிவியிடம் சரண்டர் ஆன vijay, jananayakan இப்போ கலாநிதி மாறன் கையில் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாகிருக்கு. அதாவது விஜய் அவர்களுடைய கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படத்தை சன் டிவி தான் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் இப்போ வெளியாயிட்டிருக்கு. இது பற்றி நிறைய நெட்டிசன்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னும் அந்த செய்தியில் வெளியிட்டிருக்காங்க. அதாவது மேடைக்கு மேடை திமுகவை பயங்கரமாக சாடும் விஜய் இப்போ அவர்களிடமே பிஸ்னஸ் டீலிங் பேசி இருக்கிறாரா என ஆச்சரியத்துடன் பார்த்து வருகிறார்கள் நெட்டிசன்கள் அப்படின்னு அந்த செய்தியில் போட்டிருக்காங்க. எப்போதுமே விஜய் சேட்டலைட் ரைட்ஸை சன் டிவிக்கு தான் கொடுப்பார் அவர் படங்களுக்கு. ஆனால் சமீபத்தில் கோட் படத்தை மட்டும் ஜீ தமிழுக்கு கொடுத்துருந்தார். அதனாலேயே அந்த படத்துக்கு டிஆர்பிலையும் பெருசாக சோபிக்கலை. அதனாலவோ என்னவோ மீண்டும் சன் டிவிக்கே ஜனநாயகன் படத்தை விற்பனை செஞ்சுருப்பாங்க போல். அதுதான் இப்போது சோசியல் மீடியாக்கள்லையும் அரசியல் வட்டாரங்கள்லையும் பேசுபொருளாக மாறி இருக்குது. இதுக்கே எப்படின்னா விஜய்னா பழைய வீடியோவில் உதயநிதி கலாநிதி அப்படின்னு அவங்க நிதியை பற்றி பேசும்போது ஒரு சில முக்கியமான விஷயங்கள் பேசியிருப்பார். அதெல்லாம் பார்த்தா என்ன சொல்லுவாங்களோ தெரில.